Dressing table. அழகடா அழகடா சூப்பர் மாடு பிடிச்சி பத்து பாரு. ஆத்தாரத்து பேரூர் கண்ணதாசன் மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தஞ்சாவூர் விழார் சரவணன் வழங்கும் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி சேரனப்படி வி எஸ் ராஜா மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே யார் மாடு சீட்டை கொடுங்கண்ணே. விட்டுறா விட்டுறா, நல்ல மாடு தம்பி, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். அழகடா அழகடா, ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ரோஜா பூ குலுக்கு குலுக்க ஜம்முன்னு பிடிச்சு போட்டு காலையும் நல்லா விளையாடுது. விட்டுறாதுன்னு ஒருவர் பிடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
கார் குச்சியில குத்தி விடுப்பா.
தங்கமயில் சாம்பிராணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மேல மாத்தூர் ஃபைவ் ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு. காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிக்கான நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. கேட்டு வாங்கினேன். ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ராடெக் சிறப்பாக மாடு. Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தே அருமையான மாடு. அண்ணா பிரசிடன்ட் சபாபதி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இழுப்பா.
ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கேட்டை மூடு, கேட்டை மூடு, கேட்டை மூடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. நூறு பிடி முடி விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். சோழங்குருணி Jallikattu பயிற்சி மையம் மாநிலத்தில்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மூணு மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
மேல தூக்கி விடு.
தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வழக்கறிஞர் பார்த்த சாரதி மாடுப்பா. ஆனா அந்த finance dressing table, dining table, dressing table போட்டுருங்க. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வழக்கறிஞர் பார்த்த சாரதி மாடுப்பா. இந்த காலை ஓனர் கொஞ்சம் காலை ஓட்டி போனேன்.
மாடு லேட் ஆகுது, வேகமா அவுத்து விடுங்க. மாடு லேட் ஆகுது.
அழகு நல்லா சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு படி மட்டும் விட்டுறக்கூடாது. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிராப்பா. அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிரா. திருச்சி அழுந்தூர் கேபிஎஸ் பன்னீர்செல்வம் மாடு அதிரா. ரெண்டு பேர் பிடிக்காது தம்பி.
பின்னாடி பெறவாடியில கரெக்டா விடுறாங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
கொஞ்சம் வேகமா அறுத்து விட்டீங்கன்னா மாடு நிறைய போயிடும்.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு dressing table.
மாடு ரெண்டு கயிறு பிடிக்க, ரெண்டு கயிறை பிடிக்க மாடை ரெண்டு கயிறை பிடிச்சீங்கன்னா ஈஸியா அறுத்து விட்டுலாம்.
Trichy airport air Senthamizh மாடுப்பா.
கையை ரெண்டு கயிறை பிடிங்கப்பா. எப்பயும்
திருச்சி ஏர்போர்ட் ஏஆர் செந்தமிழ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பொதுப்பு ஜோதி பாஸ் வழங்கும் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பிரிவு தலைவர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக காட்டூர் குஜிலி மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
கயிறை பிடி, உள்ள மாடு உள்ள விடு. மாட்டுக்கார மேல ஏறு.
திருச்சி பூலாங்குடி பழனிவேல் வாட்டப்பிரியர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டேபிள். தமிழ்நாடு வீர விளையாட்டு மீட்புகளை மாநில துணைச் செயலர் ஆத்தூர் கார்த்திகை ராஜா மாடு. சந்தீர் ஒருத்தர் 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 மட்டும் ஒரு டைனிங் டேபிள். சிறுத்தை கனி வழங்க ஒரு டைனிங் டேபிள். தம்பி காலை கட்டிருக்கு, தம்பி காலை கட்டிருக்கு, இனிமேல் தான் கவுண்டிங்.
அந்த பையன் காலை கட்டுறான் பாரு, காலை கட்டிட்டு அந்த பையன் காலை கட்டுறான் பாரு அந்த பையன்.
காலை கட்டக்கூடாது, டிஜிட் போயிடும் தம்பி. எப்படி விளையாடுறாரு தம்பி? ஃபர்ஸ்ட் வாணி தம்பி, உங்களுக்கு நூத்தி பதினொன்று காலெல்லாம் கட்டக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர் முரட்டு சோழப்பட்டி சச்சிதானந்த மாடு அரி காலப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருப்பண்ணம் எஸ் எம் எஸ் புரிஞ்சு பாருங்க, ஒருத்தர் மட்டும்
கழுத்து கயிறு அறுக்கவே இல்லை, கழுத்து கயிறு போகவே இல்லை.
கடுத்துக்கிறேன். அருவா வெட்டுறவங்க கரெக்டா வெட்டி விட்டுருக்கனே.
அருவா மூணு பேர் வச்சிருக்கீங்க.
யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனிமாடு ஹிட்லர். பொதும்பு சாக்லேட் மாதிரி பண்ணணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கயிறா இருந்துருங்க, கழுத்து கயிறையா இருந்துருங்க.
ஒரு டைனிங் டேபிள். வீரர்கள் மீட்புகளுக்கு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கயிறை விடு, கயிறை விடு.
மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
டாடா ஏஸ் வாங்க.
அண்ணே கொடுங்க, என்ன சுறுசுறுப்பே இல்லாம இருக்கீங்க. அண்ணே என்னன்னே போனேன். ஒரு டைனிங் டேபிள். தமிழக தேச ஆணையூர் பைனான்ஸ் சுரேஷ் வழங்கும் ஒரு dressing table. Anaiyur finance Suresh. Avani மேலத்திரு வீர தமிழச்சி விஜயலட்சுமி மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆனால் சத்திய மாடு தெரிக்க விடுது. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Jallikattu Rajesh dressing table super மாடு, அருமையான மாடு. அழகு அழகு வெள்ளக்கால சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அருமையான மாடுங்க. தஞ்சாவூர் மாடு சிவவிடுதி பழனியப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் வீர விளையாட்டு மீட்பு கலை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு போது விட்டுருங்க, அப்படியே மாடு விட்டுருங்க.
விட்டுறா விட்டுறா. நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்றது வீரர், நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இப்ப வீரர் ஜெயிச்சுட்டா இருந்தாலும் மாடுமே நல்ல மாடு. வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் கோவிந்தநாயகப்படி பகவதி அம்மன் கோயில் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் போற மாட்டுக்கு ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சின்ன கட்டில எஸ் கே குமார் மாடு வெற்றி பெற்றது. மாடு வடசேரிப்பட்டி முனியன் கோயில் மாடு, வெள்ளக்கிருஷ்ண நினைவு மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். யார் மாடு அது இருக்குமா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். திருச்சி பையன் மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள்.
மாடை கொஞ்சம் முன்னாடி இழுத்து பிடிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்ற Dining table.
மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, பிளேயர்ஸ் ஒதுங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் அலங்கை ராஜேஷ் சார்பாக Thiruvedagam Kachiamman, Thiruvedagam Kamatchiamman V V brothers மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள். திருச்சி பாலக்கரை இடத்தில் விழாக்கு சிறப்பான Jallikattu ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். நல்லா பிடி தம்பி, விட்டுறா தம்பி, நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்ற தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் போயிருங்க. குடு டேபிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். திருச்சி கல் அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாநில பிபிஎஸ் சரவண மாடு புதுக்கோட்டை மாடு சிறுமங்கலப்படி சீமா சின்னத்துறை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாடை கழுத்து கயிறோட விடுறதே.
புரிஞ்சு ஒரு ஆள் ஒரு ஆள் Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் மணியர்களை போட்டு வரவேற்கின்றோம். சோழங்குடி போத்திராஜன் கோயில் மாடு அவனி ஆக்கினா பிரதேச மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் அவனி ஆக்கினா பிரதேச மாடு இருநூத்தி நாலாவது வாடி வைக்கிறாரப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு.
மாட்டுக்கார மேல
ஆத்தூர் மயில மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் கோவில் பாப்பக்கூடிய அழகர் சாயம் மாடுப்பா. பரிசு முடிஞ்சு போட்டது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் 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 மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். டைனிங் டேபிள் வீரர் வெற்றி பெற்றார். விருதுநகர் மாவட்டம் நந்தகுளம் பெரிய முருகன் மாடுப்பான். சரவணன் அவர்கள் சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் Jallikattu சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்று ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்ற ஒரு குக்கர்.